அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு புரட்சி பாடகர், ஒரு இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு பெண்மணி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். திருச்சி, சென்னை ரெண்டு ஊரில் வேலைக்காக வந்திருக்கிறாங்க. அப்போது கேரளாவை சேர்ந்த முரளி என்பவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அவர் கேரளா திருச்சூர் என்ற ஊரில் பிறந்தவர். அங்கே இருக்க வசிக்கக்கூடிய ஒரு இளைஞனை காதல் திருமணம் செய்து கேரளாவை தஞ்சம் புகுந்து அங்கே மிக வறுமையில் ஒரு ரயில்வே கேட் அருகாமையில் வறுமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அந்த காதல் திருமணம் செய்த அந்த பெண்மணியை அவர் ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர். இருவருக்கும் நெருக்கமான நல்ல திருமணமாகி ஒரு குழந்தை பிறக்குது. அவர்தான் மிகப்பெரிய இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய சங்கி கூட்டத்தை அதிரவிடும், தன்னுடைய குரல் வளங்களால் அதிரவிடும் vedan. பல லட்ச ஒரு தன்னுடைய பாட்டால் லட்சக்கணக்கான இளைஞர்களை கவர்ந்த ஒரு சிறந்த பாடகர். அதிகமாக படிக்கவில்லை. தன்னுடைய வறுமையின் கா காரணமாக கொஞ்ச காலங்களில் படிப்பை நிறுத்திவிட்டு தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு செல்கிறார். கட்டட வேலைக்குத்தான் செல்கிறார். அப்போது அவருக்கு இருந்த ஆரம்ப ஒரு விவரம் தெரிந்த இதில் இருந்தே கவிதை எழுவது, அந்த கவிதைகளை வந்து பாட்டாக தொகுப்பது, படிப்பது, இசை மேல் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டுள்ளார். அந்த கட்டடம் வேலை பார்க்கும்போதே, வேலை பார்த்து கொள்ளும் போதே பாட்டுகளை பாடிக்கொண்டுதான் ரொம்ப விரும்பி ஜாலியாக பாடிக்கொண்டே அந்த வேலையை வேலை பார்ப்பாராம். சில லீவு டையங்களில் த தன்னுடைய நண்பர்களோடு அந்த கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகள், குளங்களில் போய் மீன் பிடிப்பது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்போ மீன் அது அம்பு எரிந்து தான் அந்த மீனை வந்து பிடிப்பாங்களாம். அதில் வந்து இவர் வந்து மிக தெரி தெளிவாக அவர் அப்போ இருந்த பேர் ஹரிதாஸ் முரளி அப்படின்னு தான் அவனுடைய பேர் வந்து அந்த பெற்றோர்கள் சூட்டியிருக்கிறாங்க.
அப்ப அன்பு விட்டு அந்த மீனை குறிபார்த்து எறிவதால் அவருடைய நண்பர்கள் வந்து அவனுக்கு வந்து இப்படி குறிபார்த்து மீன் அடிக்கிறானே, குறிபார்த்து அம்பு எறிகிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பேர் ஒரு பட்டப்பேராக நண்பர்களால் வைத்த பேர் தான் vedan. அது காலப்போக்கில் அது ஒரு அடமொழி பெயராக மாறி இப்போது vedan என்றால் கேரளாவே உலுக்கி கொண்டு இருக்கிறார். அவர் பாடும் பாட்டு கவிதைகள் எல்லாமே அவரே கவிதை எழுதி அவரே அது பாட்டாக உருவாக்கியுள்ளார். ஆனால் சாதாரணமாக ஒரு சினிமா துறையில் பாடுவது போல அவர் எழுதவில்லை. தன்னுடைய வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள், வேர்வை சிந்தி உழைத்தது, இந்த உழைக்கிற வர்க்கம் எப்படி இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ சில கட்சிகள்லாம் தமிழகத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் போல தன்னுடைய மக்களுக்காக அதை வந்து ஆர்ப்பாட்டம் மூலமாகவும் இப்படி வந்து தெரிவிக்கிறனால இவர் வந்து ஒரு பாட்டு மூலியமாக, இசை மூலியமாக வெளிப்படுத்துகிறார். மதவாத சக்திகளுக்கு எதிராக பாட்டு பாடுவது, சாதி வெறியர்களுக்காக பாட்டு பாடுவது, நான் இப்படியெல்லாம் இந்த சமூகத்தில் கஷ்டப்படுறேன், இப்படியெல்லாம் நான் உழைச்சேன், ஒரு காலங்களில் நான் சட்டையை போட முடியாத நிலைமை இருந்தது, நான் அந்த கஷ்டத்தை அணிவித்தேன் அப்படின்னா அதை நினச்சி ஒவ்வொரு பாட்டுகளும் கண்ணீர் வருவது போல அவர் பாடியிருக்கிறார். நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் பறையனும் அல்லை பாணனும் அல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடு பயங்கரமான ஒரு வைரல். அப்புறம் பெத்த அந்த தாய்க்காக நான் இலங்கையில் இருந்து அந்த ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். கடல் வழியாக சென்றேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகளை நம்மளே தன்னறியாமையே இப்போ எப்படி ஒரு ஒரு சமூகம் ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது, ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்தி வச்சிருக்கான். அதை ஒரு பாட்டாக ஒரு பாட்டாக எழுதி அதை பாடும்போது நம்மளுக்கெல்லாம் எப்படி ஒரு உணர்ச்சிகள் எப்படி வரும், தன்னறியாமே ஒரு கண்ணீர் வர்ற அளவுக்கு தன்னுடைய பாட்டை வந்து vedan என்ற புரட்சி பாடகன் எழுதி தன் அறிவு சார்ந்த ஒரு பாடல்களை மக்களை, லட்சக்கணக்கான மக்கள் இப்போ ரசிகர்களாக அவர் இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு இளைஞன். ஆனால் அங்கே இப்படி பாடக்கூடிய பாட்டுகள் மக்களை வந்து விழிப்புணர்வு அடைய செய்கிறது. இது வந்து அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் பிஜேபிக்கு வந்து பிடிக்கலாம். இப்படி ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து ஒருவன் வந்து அது ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன் இப்படி எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுனானே, ஒரு பாட்டுனால வந்து விழிப்புணர்வு அடைய செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல் பல வழக்குகள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்துத்துவ ஒரு பெண்மணி அங்கே மோடியை வந்து ஒரு பாட்டில் வந்து அவர் வந்து கேவலமாக பாடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு லெட்ரு இது அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு அவரை ஒரு கைது பண்ணுறாங்க. அதுல இருந்து விடுதலை ஆகுறாரு. அதற்கு பிறகு கொஞ்சம் ஏதோ போதைப்பொருள் பழக்கம் இருந்திருக்கும் போல. அது பல கூட்டாளிகளோடு இருக்கும்போதுல பா ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வரும்போதுல ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறாரு. அப்போதைக்கு ஆறு கிராம் போதைப்பொருள் இருந்ததாக கண்டெடுத்திருக்கிறார்கள். அது உண்மைன்னு ஒத்துக்கொண்டு உள்ளார். சில இருக்க என்னுடைய நண்பர்கள் எனக்கு அந்த பழைய கொடுத்துருக்குறாங்க, ஆனால் இனிமே அந்த தவறு நான் செய்ய மாட்டேன், என்னுடைய ரசிகராக இரு என்னை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைது பிறகு சொல்றார். இப்போ அதுதான் குற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாநிலங்களிலும் போதைப்பொருள் வந்து அதிகமாக ஊடுருவி உள்ளது. வச்சிருந்தது ஆறு கிராம், அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதே ஒரு ஒரு ஆதிக்க சக்திகள் தான் பண்ணுது. அவர்கள் தான் நிறைய ஏற்றுமதி செய்கிறார்கள். அது ரைட், அது ஓகே, அதை அப்படியே போட்டோம். இந்த டிராபிக்கே வந்துடும் அந்த பாடகர் டிராபிக். அதுக்கு பிறகு பல வழக்குகள். அவருக்கு வந்து ஒரு கழுத்தில் வந்து ஒரு சிங்கத்துடைய புலியுடைய பல்லு போட்டிருக்காரு. அதை வந்து யாரோ அங்கே ஒரு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியை முடிஞ்சு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, ரசிகர் கொடுத்துருக்காங்க. அது என்னான்னு கூட உண்மையாகவே தெரியாது. அதுக்கு அடுத்து வனத்துறையில இருந்து அடுத்து ஒரு வழக்கு, அதையும் பேஸ் பண்ணுறாரு. எனக்கு தெரியலங்க, இது எனக்கு வந்து ஒரு கிஃப்டாக வந்தது, இது உண்மையாகவே புலிப்பல்லு தானா அப்படின்னு எனக்கு தெரியாது, கிஃப்ட் வந்தது அப்படின்னு சொல்கிற அந்த வழக்கும் தாண்டுறாரு. அதுக்கடுத்து ஒரு பெண் குற்ற வழக்கில் ஆளை பண்ணுறாங்க, அதுவும் ஒற்றுக்கொள்கிறாரு. ஆனால் அவருடைய கேரளாவுக்கு மட்டும் தெரிந்ததை, ஆனால் அங்கே இருக்க ஆளுங்கட்சி கம்யூனிஸ்ட்டு இதுகெல்லாம் எல்லாருமே ஆரம்ப காலங்களில் அவன் அந்த தம்பிக்கு வந்து எதிராக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் எல்லாமே வந்து அந்த தம்பிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவ்வளவு கைது பண்ணும்போதுல பெரிய ரீச்சு, பெரிய ஒரு பிரச்சனை பிம்பங்களே கிளம்பிருச்சான் கேரளாவில். பெண்மணிகள்லேருந்து ஆயிரக்கா லட்சக்கணக்கான பேர் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த சிறந்த பாடகருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவு அண்ணன், சில அண்ணன்களுடைய தொடர்பு ஆரம்ப காலங்களில் இருந்திருக்குது. இங்கே தமிழகத்தில் வந்து ஒரு பெண்மணி கூட சாரி ஐயப்பா பெண்களெல்லாம் அந்த உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்காக இந்துத்துவவாதிகள் வந்து பெரிய ஒரு பிரச்சனையை அடக்க பார்த்தாங்க. கோர்ட்டே ஹைகோர்ட்டே வந்து பெண்களெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தையே போட்டாங்க, தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இந்துத்துவவாதிகள் வந்து நம்மளை யாரும் ஒரு கருத்துக்களாக பேசிடக்கூடாது, உண்மையை உண்மையைத்தான் அந்த தம்பி சொல்கிறான், பாட்டு மூலியமாக சொல்கிறான். நாங்கள் வந்து சில பிரச்சாரங்கள் மூலமாக சொல்கிறோம், அவன் தன்னுடைய பாட்டு மூலியமாக இது ஒரு மதவாத கும்பல், இது மக்களை பூரா பிரித்து வைத்து அரசியல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு மூலியமாக சில விஷயங்களை பேசுகிறேன். அது பிடிக்கல. அது பிடிக்காம தான் அவனுக்கு பல இன்னல்களை வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கேரளாவுக்குள்ள மட்டும் தெரிந்த ஒரு பாடகர் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக எங்கெங்க தெரியாத நாடுகள் இருந்ததோ அனைத்து நாடுகளிலும் தெரிகிற அளவுக்கு இன்னைக்கு வெளிச்சம் போட்டு அவரை ரஷ்யர் பட்டாளமே நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட அவன் தம்பி வந்து என்னை வந்து எல்லாரும் நம்ம ஒன்று அம்மா அம்மா அப்பா பேரை போடுவான், அதை தாண்டி கட்டின மனைவி பேரை வந்து போடுவாங்க, பச்சை குத்துவாங்க, சில தலைவர்களுடைய படங்கள் பேர்களை எழுதுவாங்க. ஆனால் அந்த தம்பி வந்து இந்த நெஞ்சுக்கிட்ட வந்து பெருசாக ஆன்னு போடுறான். அதுக்கு விளக்கம் கொடுக்குறான். அவ விளக்கம் கொடுக்குறாரு. அந்த அம்மா அப்பா அன்பு அறிவு அழகு அரசியல் அஞ்சாமை அப்படின்னு சொல்லி அந்த தம்பி விளக்கம் கொடுக்குறான். இந்த சமூகம் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து சட்டையே இல்லாமல் இந்த சமூகத்தை வந்து அடிமைப்படுத்தி வேலை செய்த வச்சாரு. சட்டையெல்லாம் போட முடியாது, பொது வெளிகளில் வந்து சட்டை போட முடியாது. இன்னமும் ஒரு காலங்கள், இன்னமும் சில கிராமங்கள்ல இருந்து கொண்டு இருக்குது. அந்த கிராமத்துக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகளோ ஏதோ ஒன்று சொல்லணும்னா ஆரம்ப காலங்களில் இருந்த அந்த தமுக்கு அடிப்பது இருக்கு. அது அடிக்கும் போதுல இந்த தலித் அந்த அடிக்கக்கூடிய பெரியவரை சட்டை போடக்கூடாது, துண்டு தோலில் போடக்கூடாது, இடுப்பில் கட்டிட்டு தான் அதை ஊர் ஊராக போய் இத்தனாம் தேதி பத்தாம் தேதி இந்த ஊருக்கு அம்மா அழியுது, கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கிராம சபை கூட்டம் நடக்குது. இது வந்து இன்னைக்கு கிராமத்தில் நடக்குது. ஆனால் ஆதி காலங்களில் ஒரு இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பு அரசர்களுக்கும் மன்னர்களுக்கும் இந்த சமூகத்தில் இருந்து தான் இப்படி தெரிவிச்சாங்க. பொது விஷயங்கள் எது நடந்தாலும் போர் நடக்க போகுது, அங்கே மன்னர் வர்றாரு, இங்கே அரசர் வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த சமூகம் தான் ஆரம்ப காலங்கள்ல இருந்து இது பூர்வீக குடிமண். இந்த பறையர் என்பது சாதாரண கிடையாது. இந்த மா இந்த சு மண்ணுக்கு சொந்தக்காரர்களே இந்த பூர்வீக குடி பறையர்கள் தான். ஆனால் அதெல்லாம் வர மறைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் இந்த தம்பி அதனால இந்த டேஜில் வந்து சட்டை இல்லாமல் ஒரு பனியனோட ஒன்று போட்டால் கருப்பு சட்டை, ஒரு கருப்பு பனியனை இல்லை சட்டை போட மாட்டார். இப்படி தான் வந்து ஸ்டேஜில் பாடல்களை பாடுறாரு. இது வந்து சட்டை போடாம இவர் வந்து நிகழ்ச்சி பா பாடுறனால இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு தவறான ஒரு எண்ணங்களை கொண்டு போகுது, சட்டை இல்லாமல் ஆடுறாரு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு, பெண்கள்லாம் இருக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே இது சில கோயில்களில் அங்கே இருக்கக்கூடிய பூசாரியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சட்டை போடுவதில்லை. இன்னும் திருச்செந்தூர் கோவில்லாம் இதை நான் குறைய நான் சொல்லலை, இருந்தாலும் அந்த தம்பிக்கு வர்ற இதை சொல்கிறேன், கேள்விக்கு அந்த பதிலுக்கு வர்றேன். திருச்செந்தூரில் இன்ன வரைக்கும் யார் போனாலும் சட்டை போடக்கூடாது, சட்டை கழட்டி தான் வச்சுக்கிறோம், பேண்ட்டு இல்லாட்டி வேட்டியை மட்டும் கட்டிட்டு தான் போகணும். ஏன் அப்போ வந்து அது தவறாக தெரியலையா? இந்த தம்பி வந்து சட்டை இல்லாமல் ஆடுவது தான் குறையா தெரியுதா? அவனுடைய வழிகளை சொல்கிறான். என்னுடைய மக்கள் வந்து இப்படி வே வேர்வை சிந்தி ஒரு சட்டையை வந்து நீங்கள் வந்து சட்டையை வந்து நூலால் தைப்பீங்க, நாங்கள் வேர்வையால் அந்த சட்டையை தைக்கிறோம், வேர்வை தான் என்னுடைய சட்டை அப்படின்னு அதுக்கு நிறையா அந்த புரட்சி பாடகர் சொல்கிறான். இன்னைக்கு லட்ச லட்சமான எல்லா மாநிலங்களையும் அந்த தம்பிக்கு வந்து ஆடியன்ஸ் கூடி இருக்குது. அந்த அவருக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் இனிமே தமிழ்நாடு அவருக்கு கண்டிப்பாக தமிழர்கள் சப்போர்ட்டாக இருப்போம். அந்த தம்பிக்கு எங்களுடைய வழிகளை, எங்களுடைய முன்னோர்கள் பட்ட கஷ்டங்களை மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் ஒடுக்குமுறை இன்றும் நிலவி கொண்டு இருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு அதை வெளிப்படையா பாட்டு மூலியமா அந்த புரட்சி பாடகர் vedan உலகம் ஃபுல்லா தெரிய வைக்கிறார். அது தவறா? எங்களுடைய வழிகளை நாங்கள் சொல்லுகிறோம், அது உங்களுக்கு தவறாக தெரிகிறது. ஆரம்ப காலங்களில் இரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பெல்லாம் இந்த மக்களை பற்றி அடிமையாக நினைத்துதான் நிறைய திரைப்படங்கள் எடுத்தார்கள். அந்த திரைப்படங்களில் இந்த சமூகம் வந்து எப்படி நடைமுறைகள் இருந்ததோ, இந்த சமூகத்தை அடக்கி வைப்பதும் அவர்களுக்கு கையை கட்டி நிற்பதும் அவர் சொல்வதை கேட்டு அடிமையாக திரை உலகத்திலையும் காட்டினார்கள். ஆனால் இப்போதுதான் அண்ணன் ரஞ்சித் அண்ணன், மாரி செல்வராஜ் அண்ணன், இவங்கெல்லாம் வெற்றிமாறன் அண்ணன், இவங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு திரைத்துறையிலையும் வந்து இந்த சமூகத்தை வந்து மாற்றி அமைத்திருக்காங்க. தன்னுடைய முன்னல் முன்னால் இருந்த வரலாறுகளை இந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், நான் எல்லாரும் சமம், மனிதருக்கு மனிதர் எல்லோருமே ஒன்றுதான், யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு சொல்லி இப்பொழுதுதான் திரைத்துறையில் வந்து அப்பெல்லாம் எல்லா சமூகமும் இந்த சமூகத்தை வந்து அடிமையை வச்சுக்கிட்டு இருக்கும் போதுல பூரா கை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு ஒரு சமூகத்தை வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீ விழிப்புணர்வா இரு, எல்லோரும் ஒரே ஊரில் வசிக்கக்கூடியவன உரிமையை பேசுகிறாங்க. உரிமையை பேசும்போதுல இவனுக்கு பல எரிச்சல்கள் உண்டாகுது. நிறைய பேர் வந்து அண்ணன் ரஞ்சித் அண்ணன், மாரி செல்வராஜன் எல்லாம் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் விமர்சனம் பண்ணுறான்? காரணம் இதுதான், நம்மளோட ஈக்குவலாக வந்து படம் எடுக்கிறானே, நம்மளுடைய சில நம்மளை கொஞ்சம் அடிச்சா திருப்பி அடி அடிக்கிறானே, சில இளைஞர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றானே அப்படின்னு சொன்னா அவனுக்கு பிடிக்கல. எப்போதுமே இப்ப இல்லை, எப்போதுமே இன்னும் ஐம்பது நூறு வருடங்கள் ஆனாலும் கூட இந்த சமூகம் முன்னேறுவதற்கும் அடிமைத்தனத்திலிருந்து மீள்வதற்கும் ஒத்துக்கொள்ள மாட்டான். யாரா இருந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான். அது எங்க பிரச்சனையா இருக்குது. அந்த vedan என்ற வேடனுக்கு அங்க பாடக்கூடிய பாட்டினால் சங்கிகளும் சில இந்துத்துவ கும்பலும் சாதி வெறியர்களுக்கும் சாட்டி அடி கொடுத்து கொண்டிருக்கிறார் vedan. அந்த vedan மிக விரைவில் தமிழகம் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அறிவு அண்ணன் சில பாடல்கள்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்த போவதாக சொன்னார்கள். கண்டிப்பாக அந்த தம்பி இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சாதி வெறியர்களும் மதவாத கும்பலும் எதற்கும் சட்ட ரீதியாக காவல்துறை நெருக்கடியால் அந்த தம்பிக்கு நிறைய நெருக்கடிகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுக்கான ஒரு சிறந்த ஒரு பாடராக உருவாகிறார். ஒரு பாதுகாப்பாக நம்ம இருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு ஒன்று நாள் அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் குரல் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மேலும் மேலும் அவர் நிறைய திரைத்துறையிலையும் அவர் பாடியிருக்கிறார், நிறைய திரைத்துறையிலையும் பாடியிருக்கிறாரு. அதனால் இன்னும் மேலும் மேலும் அவர் அந்த vedan என்ற இளைஞன் சிறந்த பாடகர், இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று அவர் அந்த பாடகரை நான் வாழ்த்தி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.